ஆதிபராசக்தியே துணை, உன்னை அடிபணிந்தேன் ஆண்டருள் என்னை. இந்த அகிலமெல்லாம் போற்றிடும் என்னை, உன்னை அடிபணிந்தேன் ஆண்டருள் என்னை. ஆதிபராசக்தியே துணை, அகிலமெல்லாம் போற்றிடும் என்னை, அடிபணிந்தேன் ஆண்டருள் என்னை. அப்படி ஆதிபரா சக்தியாக விளங்கக்கூடியவள் தோன்றி இந்த கிரேதா யுகத்திலே பார்வதியாக பிறக்கிறாள். ஏன்னா சக்தியாகப்பட்டவள் தனியாக இந்த பூமியிலே உதித்த பொழுது தமக்கு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக, என்ன சக்தியாகப்பட்டவள் இந்த பிரபஞ்சமே அவங்கதான். இப்படிப்பட்ட பிரபஞ்சத்திலே நாம் தனியாக இருப்பதா என்று நினைத்து முதலிலே ஒருபடி மண் எடுத்தால், உருவம் செய்தால், உயிர் கொடுத்தால் அது அம்மா என்று வெளியே வந்தது.
நினைத்து மண்ணெடுத்தால், உருவம் செய்தால், உயிர் கொடுத்தால், அடடே
அம்மா என்று வெளியே வந்தது. குழந்தை அம்மான்னு போது, ஆமா, அப்படி வந்த குழந்தைதான் விநாயக பெருமான்.
வந்துடுச்சு. குழந்தைதான் அவர் முன்னாடி இருக்கிற அவரா அவர்தான்.
ஆமாங்க, அவர்தான். அப்பேற்பட்ட விநாயக பெருமான் தாய்க்கு தலப்பில்லை. இரண்டாவது ஒருபடி மண் எடுத்தால், உருவம் செய்தால், உயிர் கொடுத்தால் அது பெண்ணே என்று வெளியே வரல, தங்கையே என்று வெளியே வந்தது.
மண்ணெடுத்தால் உருவம் செய்தால் வரல. அடடே தங்கை அம்மா
அம்மான்னு சொல்லிட்டாலும் நமக்கான துணை ஆகாது, தங்கையேன்னு சொல்லிட்டாலும் நமக்கு துணை ஆகாது.
ஆகாது.
தங்கையே என்று வெளியே வந்த உருவம் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
சீமை என்ன நாராயணமூர்த்தியா
சீமை என்ன இல்லைங்க, பாமாயிலே ஸ்ரீமன் ஸ்ரீமன் நாராயண.
மாமாயில் சீமன் கொஞ்சம் கார்த்தி மாசம் பிறந்தவன் காது கொஞ்சம் மறந்துட்டு
ஆமாங்க, சரிங்க சரிங்க. அப்படி ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி அவர்கள் இரண்டாவது உருவமாக வெளியே வருகிறார். தண்ணி கொஞ்சம் கொடுமா.
தண்ணி கொடுங்க.
மூன்றாவது ஒருபடி மண் எடுத்தால், உருவம் செய்தால், உயிர் கொடுத்தால் பெண்ணே என்று வெளியே வந்தது.
அடடே பெண்ணே
ஆமா, பெண்ணே என்று வெளியே வந்தவுடனே இந்த உருவம் தான் நமக்கான துணையாக வேண்டும் என்று பார்வதிதேவி சிவபெருமானை அணைக்கும் பொருட்டாக செல்லும் பொழுது, ஆமாங்க, செல்லும் பொழுது பார்வதிதேவி தான் முதல்ல நெற்றிக்கண்ணே இருந்தது.
வந்த உடனே கட்டி அணைக்க செய்யும் பொழுது ஆமாங்க
அந்த நெற்றிக்கண்ணாகப்பட்டது சிவபெருமானை நெருங்க விடவில்லை.
நெருங்க விடல
அந்த அனல் துருவமாகப்பட்டது கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
அதனால் தன்னுடைய நெற்றிக்கண்ணை வியத்த சிவபெருமானுக்கு கொடுக்க சிவபெருமான் முக்கத்தியாக விளங்கிய சிவபெருமானாக மாறினார்.
அடுத்தது
பார்க்கக்கூடிய வேளையிலே இந்த உலகத்திற்கு நாமளே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது என்பதற்காக, கணவனை விட மனைவி அதிகமான வயது இருக்கக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்களினாலே பார்வதாதேவியை சாம்பல் செய்து மூன்று பங்குகளாக பிரிக்கிறார்.
வேலையிலே என்பதற்காக என்பதற்காக சாம்பல் செய்து அடடடே.
இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளையும் பிரிக்கிறார். இச்சாசக்தி என்று சொல்லக்கூடியவள் தாட்சாயினி பார்வதிதேவி.
தாட்சாயணி பார்வதி தேவி,
இச்சாசக்தி கிரியாசக்தி என்று சொல்லக்கூடியவள் லட்சுமி தேவி.
லட்சுமி தேவி,
ஞானசக்தி என்று சொல்லக்கூடியவள் சரஸ்வதி தேவி.
சரஸ்வதி தேவி.
மூன்று தேவிமார்களுக்கும் பார்வதா தேவியை சிவபெருமான் மணந்து கொண்டார்.
ஆஹ
லட்சுமி தேவியை சிவன் நாராயணமூர்த்தி மணந்து கொண்டார்.
ஆஹ
சிவன் நாராயணமூர்த்தியுடைய தொந்தி கமலத்திலே இருந்த அந்த தொப்புள்ளிலே இருந்து உதித்த வேதத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பிரம்மதேவன் சரஸ்வதி தேவியை மணந்து கொண்டார்.
ஆஹ ஆஹ. ஆமாங்க ஆமாங்க.
மூன்று பேருக்கும் மூன்று லோகம் கொடுத்துட்டாங்க.
ஆமா.
என்ன லோகம்?
என்ன லோகமே
கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம் இல்லாம இந்த கைலாயோ வைகுந்தம் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய மூன்று லோகங்களையும் ஆட்சி செய்கிறார் மூன்று தேவர்கள், சிவன், ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி, பிரம்மதேவன்.
இல்லாம சொல்லக்கூடிய ஆமா.
இதற்கு இடையிலே தூர்வாச மகாமுனி மிக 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 கோபமுடைய முனிவர்.
கோபத்திலே சிறந்தவர் துர்வாச மகனி.
ஆமா, கோபத்திற்காகவே பிறந்தவர் தூர்வாச மகாமுனி என்று சொல்லக்கூடிய.
ஆமா. அவர் எவ்வளவு கோபப்படுறாரோ அவருக்கு ஒவ்வொரு வயசா கூடிட்டே இருக்கும்.
ஆமா, ஏழரை முழம் அளவுக்கு கோபம் வருமா.
ஆமா. அடடடடட.
அப்பேற்பட்ட இந்த தூர்வாசர் உட்கார்ந்து பாருங்க, ஏழரை முகம் உள்ள கோபம் வருமா அவருக்கு.
ஆ. ஆமாங்க. ஆ. ஆமாங்க ஆமாங்க.
வந்ததுனாலே
துர்வாசரனாலே எல்லாமே நன்மை மட்டுமே பயக்க முடியும்.
ஆமா, அப்பயே இல்லைங்க, அப்படி துர்வாச மகாமுனி சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் வராரு.
ஆமா. இல்லை. ஆ. ஆமாங்க.
எங்க வராரு?
கைலாயம் கைலாயம்.
சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் வராரு.
ஆமா.
வரும் பொழுது அங்க என்ன நடக்கணும்?
ஆ. என்ன நடக்கணும்?
துர்வாசரை பார்த்த உடனே சிவபெருமான் எழுந்து வரவேற்கணும்.
வரவேற்கணும்.
அதற்கு தகுதியான ஆளு.
ஆ.
வாரோ தபோநிதியே.